கவர்மெண்ட் அதுக்கு வச்சிருக்க பேர் ப்ராவிடென்ட் ஃபண்டு, E P F O. ஆனால் நம்ம அதுக்கு வச்சிருக்க பேர் பாவிகளின் கைகளில் மாட்டிக்கொண்டிருக்கும் ஃபண்டு. இந்த ப்ராவிடென்ட் ஃபண்டை நம்ம காசு, அது வந்து கவர்மெண்ட் இனாமாக கொடுக்குறதோ இல்லை நமக்கு வந்து தர்மம் பண்ணுறதோ கிடையாது. அது வந்து நம்ம காசு கொடுத்து நம்ம சம்பாரித்து நம்ம உழைப்புக்கு உள்ள பணம். அந்த பணத்தை சில பேர் வந்து ரொம்ப ஈஸியாக வாங்கிடுவாங்க, சல்லுன்னு வாங்கிடுவாங்க. ஹைவேல போகிற மாதிரி எந்த இடைஞ்சலுமே இருக்காது, ஒரு டோலு கூட இடையில நிற்காது. ஆனால் பல பேருக்கு அதை காட்டுக்குள்ளே விட்ட மாதிரி ஆகி போயிடும். எந்த பக்கம் போகிறதுனே தெரியாமல் அதே இடத்துலையே அதே ப்ராசஸ் அப்படியே நிற்கும் இந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு எடுக்கிறதுக்குள்ளே. இப்போ அந்த ப்ராவிடென்ட் ஃபண்டு இப்போ எப்படி ப்ராசஸ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு அப்ளிகேஷன் போடணும். அது ஆன்லைன் அப்ளிகேஷனோ நேரில் போயோ, இது ஏதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போயோ இல்லை பிஎஃப் ஆஃபீஸ்க்கு போயோ அங்கே போயிட்டு அவங்கள்ட்ட எழுதி கொடுத்து அந்த ஃபண்டை நம்ம திரும்பி வாங்குறதுக்குள்ளே படாத பாடு படணும். இப்போ அந்த வேலையை கொஞ்சம் ஈஸியாக ஆக்கியிருக்கதா சொல்கிறாங்க. எப்படின்னா, நீ அப்ளையும் பண்ண வேண்டாம், க்யூலையும் நிற்க வேண்டாம், மாத கணக்காக வெயிட் பண்ணவும் வேண்டாம். ஏன்னா சில பேருக்கு மாத கணக்காகுது இந்த ப்ராசஸ் போயிட்டு திரும்பி நமக்கு ரிவர்ட் ஆகிறதுக்கு. இன்னும் சொல்ல போனோன்னா, இது ஸ்மூத்தாக போயிட்டுருக்க வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஒரு சில வாரங்கள் சில மாதங்கள் ஆகும். ஆனால் இடையில எங்கேயாச்சும் ஏதாச்சும் ஒருத்தன் குறுக்க வந்து விழுந்தான்னு வைங்களேன், ஏதோ ஒரு பிரச்சனை, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு நமக்கு மாத கணக்காகும். ஒரு கேள்வியை போட்டு அந்த கேள்விக்கு பதில், இந்த பிரச்சனையை போட்டு இந்த பிரச்சனையை முடிச்சு விடுங்கன்றதுக்கு மாத கணக்காகும். இதில் மாட்டாமல் போயிட்டு வர்றவங்களுக்கு சில நேரங்களில், அதான் நல்ல நேரம் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும், அவங்க காசை வாங்க. இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி எந்த ப்ராசஸும் வேண்டாம், இதை சிம்பிளிஃபை பண்ணலாம். இப்போ எல்லாருக்குமே பிஎஃப்ன்றது இருக்கும், அது மோஸ்ட்லி நிறையா பேருக்கு இருக்கும். கொஞ்சம் பேருக்கு அந்த பிஎஃப் வாங்குகிற பாக்கியம் கிடையாது. பிஎஃப் நம்ம பாதி காசு, ஷேர் ஆட்டோ மாதிரி தான், நம்ம பாதி காசு போடுவோம், கம்பெனி பாதி காசு போடும். அதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம ரிட்டையர் ஆகிட்டாலோ இல்லை வேறு இடத்துக்கு மூவ் ஆன் ஆனாலோ அந்த பிஎஃப்பை நம்ம கண்டினியூ பண்ணுறதுனா கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா வந்து எடுத்துடலாம், அவ்வளோதான். இதுதான் வேலை. இப்போ இந்த எடுக்கிற வேலையை நேரடியாக ஏடிஎம்லேருந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களோட P F fund, A T M, GPay, scanner, லொட்டு லொஸ்க்கு, இந்த ஆன்லைன் பேமெண்ட்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இதை வச்சு ப்ராசஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அதாவது E P F O point three three point four something ஏதோ கொண்டு வராங்களாம். இந்த மேலேயே ஜூன்லேயே வந்து அது வந்து வந்துருமா. அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்க வேண்டியது. அந்த ஆப்பு மூலியமாகவே அவ்வளோ ப்ராசஸையும் பண்ணி நேரடியாக உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். டிரான்சாக்ஷன் கூட அதுலேருந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அதிகாரப்பூர்வமாக நம்ம தொழில்துறை அமைச்சர் இருக்கார் இல்லையா, மண்டியா, அது என்ன மனுஷன் மண்டியா ஏதோ ஒன்று வரும், அவர் வந்து சொல்லியிருக்கார், கவலைப்படாதீங்க, நாங்கள் அதுக்கான ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கோம், மிக விரைவில் மிக விரைவில் வந்துடும். இதனால் வந்து இது நாள் வரைக்கும் எவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்களோ அந்த கஷ்டமெல்லாம் இனிமேல் காணாமல் போயிடும். இனிமேல் வரப்போகிறவங்க இந்த ப்ராப்ளம்ஸை ஃபேஸ் பண்ண வேண்டியதில்லை. ஏன்னா இதில் அந்த ப்ரா பணம் வர்றதோ பணத்துக்கான பிரச்சனையோ கிடையாது, இங்கே ப்ராசஸுக்கான பிரச்சனை தான். அந்த ப்ராசஸ்க்கான பிரச்சனையை நாங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோம். அதை வந்து நாங்கள் ஓவர் கம் பண்ணி இந்த ஆப் மூலியமாக எல்லாருக்கும் ரொம்ப ஈஸியாக எந்த விதமான ஒரு என்ன சொல்ல காண்டாயிடும். உண்மை அதுதான். எப்படா கொடுப்பாங்க, என் காசை வச்சுக்கிட்டு விளையாட்டு காமிக்கிறீன்ற அந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சிம்பிளிஃபை பண்ணி இந்த அப்ளிகேஷனில் வரும். வந்ததுக்கப்புறம் சில நாட்கள் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். பட் ஒன்ஸ் அது ப்ராசஸ் ஆகி ஸ்ட்ரீம்லைன் ஆயிடுச்சுன்னா யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் உட்கார்ந்த இடத்துலேருந்து உங்கள் பிஎஃப் காசை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்றாங்க. பார்ப்போம், நல்லா தான் இருக்கும், வந்தால் நல்லாயிருக்கும்.